துபாயில் நடைபெற்ற தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் இரங்கல் கூட்டம். ஐக்கிய அரபு அமீரகம் துபாயில் தமிழ்நாட்டின் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தேமுதிக தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் உடல்நிலை காரணமாக டிசம்பர் 25ஆம் தேதி இறந்தார். அன்னாரின் இறப்பிற்காக இரங்கல் கூட்டம் தேமுதிக அமீரக பிரிவு சார்பில் நடத்தப்பட்டது. இவ்விரங்கல் கூட்டம் அமீரக பிரிவு துபாய் செயலாளர் கமால் கேவிஎல் தலைமையில் அவைத் தலைவர் காமராஜ், மகளிர் அணி செயலாளர் வஹிதா பானு, அமீரக பிரிவு முன்னாள் செயலாளர் காரல் மார்க்ஸ், தேமுதிக அமீரக பிரிவு துணை செயலாளர் அஜ்மத் அலி, துணை செயலாளர் சாகுல் ஹமீத், முன்னாள் துணை செயலாளர் தவசி முருகன், முன்னாள் துணை செயலாளர் சாஹின் செல்வராஜ், துணை செயலாளர் கார்த்திகேயன், கேப்டன் மன்ற துணை செயலாளர் பசீர் அகமது, அரியலூர் மாவட்டம் பிரகாஷ், கார்த்திகேயன், செல்வம் சேகர், கேப்டன் மன்ற துணை செயலாளர்கள் தங்க வடிவேல், நைனா முகமது முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் இந்த இரங்கல் கூட்டத்திற்கு அமீரகத்தில் வசிக்கும் தமிழர்களான உலக தமிழ் தலைவி சமூக சேவகி டாக்டர் ஜெயந்தி மாலா சுரேஷ், தமிழகத்தின் தேசிய நாளிதழ் தினக்குரல் மற்றும் வணக்கம் பாரதம் அமீரக நிருபர் நசீம் மரிக்கா, எஸ் ஈவெண்ட் திரு வெங்கட், விடுதலை சிறுத்தை செயலாளர் நிர்வாகிகள் யூடியூப் பி ராஜு மந்திரி, அமமுக நிர்வாகிகள் செயலாளர் முருகேசன், அவைத் தலைவர் சாதிக் அலி, பொருளாளர் சிவமுருகன், அர்ச்சுனன், மதிமுக துபாய் நிர்வாகி மகாஜர் அண்ணாதுரை, டிக்டாக் ஷானவாஷ், திமுக நிர்வாகிகள் எமிரேட்ஸ் அப்துல்லா கனி, நசீர் அகமது, கள்ளக்குறிச்சி சின்னசாமி, திருநாவுக்கரசு, துபாய் டிக்டாக் புகழ் ஷானவாஸ், கூத்தநல்லூர் தாஹீர், எல்லா தமிழ் ராவு, டிக்டாக் சரவணன், அஸ்வின் குடும்பத்தினர், துபாய் தர்பார் நண்பர்கள், டிக்டாக் ஹாஜி ஹமீத், தஞ்சாவூர் நசீர் பலர் கலந்து கொண்டு கண்ணீர் மல்க கேப்டன் அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டது. புதுகை ஸ்டார் செய்தி தொலைக்காட்சி சார்பாக அஞ்சலி செலுத்தப்பட்டது.